18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்க மக்களே, இது News18 Darbar. நடந்த பல விஷயங்கள் உங்க பார்வைக்கு வராமலே இருந்திருக்கலாம். அதெல்லாம் எடுத்து தொடுத்து வச்சு அப்படியே அழகா உங்களுக்கு கொடுக்கறதா நம்ம தர்பாருடைய முக்கிய நோக்கமே. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள மடக்குன்னு போவோம்.
ஏ செம சீனு பூ.
மக்களே, நேரம் நம்ம செம சீனிமாக்குள்ள போறோம். தமிழக அரசால நம்ம முதல்வர் ஐயாவால தாயுமானவர் அப்படின்னு ஒரு திட்டம் செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது வயது முதிர்ந்தவர்கள், நடக்க முடியாதவங்க, யாரும் இல்லாதவங்க அப்படிங்கிறவங்ககிட்ட ரேஷன் கடைக்கு வந்து நீங்க கஷ்டப்பட தேவையில்லை, நேராக உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவோங்க அப்படிங்கிறதான். பயன்பெற்றுக்கோங்க, அவ்வளவுதான். அப்படியே பாருங்க, அனுமதி இல்லாம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது தவறு. ஆமா தவறு, அதுவும் அத்துமீறது ரொம்ப தவறு. தவறுனா இப்படித்தான் நங்குன்னு வகுத்துல குத்துவோம் அப்படின்னு ஒரு எம்பி வந்து செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை அனுமதி இல்லாம செல்பி எடுத்தாங்களாம். விடுவாங்களா? குத்தி விட்டாங்க. யாருன்னு பாருங்க. அதாவதுங்க, திருட தெரியாதவன் தலையாரி வீட்டில் போய் விளக்கமாத்த திருடி மாட்டிக்கிட்ட கதையா அப்படின்னு ஊரில் ஒரு சொலவடை இருக்குது. அந்த மாதிரி பாருங்க, ஒரு இடத்துல ஆட்டை திருடி இருக்காங்க. ஒரு 10-16 ஆட்டை திருடிட்டு சந்தையில போய் வித்தா நல்லா விற்கலாம்னு சொல்லி ஓனர் மாதிரி கெத்தா போய் ஆடு பத்து ஆடு பத்து வித்துருக்காங்க. அதை பார்த்த ஆட்டி வியாபாரிங்க இந்த ஊர் என்ன அப்படின்னு சந்தேகப்பட்டு இது அந்த ஊர் ஆடுல வாங்கன்னு சொல்லி கூட்டு போய் தர்மடியை கொடுத்து போலீஸில் ஒப்படைச்சிருக்காங்க. கடைசியில் விசாரிச்சு பார்த்தா அவங்க ஊரா ஆட்டுக்களவாணிங்க.
தூக்குடா. உள்ள மண்டை உள்ள மண்டை உள்ளதல்ல. அப்படி புடி புடி மச்சான், புடி மச்சான், புடி மச்சான், மெடிக்கல் போடு. ஏய் கட்டா அவன் புடி, அவன் புடிப்பான். ஒரே அடி கூட அடிக்கல. நானா அடி.
அதாவது எப்போ செய்கிறோம், எப்படி செய்கிறோம், ஏன் செய்கிறோம் அப்படின்னு சீனாவுக்கு மட்டும்தான் வெளிச்சமாக இருக்கும். நமக்கெல்லாம் பிரமிப்பாக இருக்கும், பயமாக இருக்கும். இப்படி தான் பாருங்க, ஒரு இடத்துல திடீர்னு கொசு ஈன்னு வரைஞ்சு வந்திருக்கு. என்னடா இது முடிச்சு அடிச்சு பார்த்தா எல்லாம் ரோபோங்க, குட்டி குட்டியா குட்டி குட்டியா குட்டி குட்டியா ரெடி பண்ணியிருக்காங்க. எதுக்கேன்னு கேட்டா வரலாறு நம்மளை சொல்லும், கண்காட்சியில் வச்சிருக்கோம்னு இலகுவா சொல்லிட்டு போறாங்க. என்ன நடக்க போதா தெரியல.
நேரா கவுண்டர் அட்டாக் உள்ள போறோம். முத்துராஸ் ஐயா கொஞ்சம் கடுகடுகடுன்னு வந்தாங்க. இந்த வாருங்க, எடப்பாடி ஐயா வண்டியை தூக்கிட்டு சுத்த பண்ணார். நாங்க ஏதாவது கேட்கறோமா? போற இடத்துல பூரா எங்கட பத்தியே பேசிட்டு இருக்கார். எங்க வரலாறு அவருக்கு என்ன தெரியும்? அதிமுக வரலாறு அவருக்கு தெரியல. எங்க வரலாறு போய் நோண்டிட்டு இருந்தா சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க அவர் மண்டையில இருக்கிறோம், நாங்க வளர்ந்துகிட்டே இருக்கிறோம், ஞாபகத்தில் இருக்கிறோம், சந்தோஷம் தான் அப்படின்ட்டு போயிட்டார்.
25 கோடி, நீங்க ஒரு 10 கோடி சேர்த்து சொல்றீங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி யாராலும் அடகு பிடிக்கவும் முடியாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒருபோதும் விலையும் போகாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறு எடப்பாடிக்கு தெரிவதற்கு நியாயம் இல்லை. அதிமுக வரலாறு முதல்ல அவருக்கு தெரியாது. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அதை யார் ஆதரிச்சா, எந்த கட்சி கொடி பிடித்தது, யார் எம்ஜிஆரை பாதுகாத்தார் என்கிற அந்த சாதாரண விவரம் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது. அவருவே கம்யூனிஸ்ட் கட்சி வரலாறு பேசலாமா? அப்படி பேசுவதற்கு தகுதி இருக்கா முதல்ல அவருக்கு? எந்த கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி விமர்சிப்பதற்கு எல் முனையளவு கடுகளவு கூட தகுதியற்றவர் எடப்பாடி பழனிசாமி.
அடுத்து நம்ம மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அவர் மனசுல வஞ்சம் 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 இதுதான் நிரம்பி வழியுது, என்னென்னமோ உளறார், அதெல்லாம் விடுங்க, மக்கள் பார்த்துக்கிடுவாங்க, ஓட்டு நமக்கு தான் போடுவாங்க அப்படின்னு சொன்னார். பாருங்க, எல்லாரும் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
நம்முடைய வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு மிக தெளிவாக திருப்பூர் மாவட்டத்தில் சொன்னார்கள், உங்களுடைய 2026 அந்த தோல்வி எங்கிருந்து தொடங்குதுங்கிறத பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவர் இந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு மக்களிடையே பெரிய அளவிலான எழுச்சியும் ஏற்றமும் மக்களிடையே மகிழ்ச்சியும் கூடிக்கொண்டிருப்பதால் அவருக்குள்ளே இருக்கிற அந்த வன்ம உணர்வு இந்த மாதிரிலாம் பேச சொல்லுது. அவர் பேச பேச நல்லதுன்னு தான் முதலமைச்சரும் சொல்லி.
அடுத்து நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் உள்ள சர்ன்னு வந்து பிரேக் போட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நச்சுன்னு சொன்னாங்க, விசில் அடிச்ச மாதிரி. அதாவதுங்க, வாக்காளர்களை திருடி இருக்கிறாங்க, போலி வாக்காளர்களா நிறைய பேர் இருக்கிறாங்க. ராகுல் காந்தி ஐயா புட்டு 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 ஆதாரத்தோட வைக்கார், ஒருத்தரும் பதில் பேச காணோம். இங்க எடப்பாடி மூச்சை விட மாட்டேங்கார், ஏன்னா அவரும் அதுக்கு துணை போனவர் தான் அப்படின்னு விசில் எடுத்து அடிச்சுட்டு போயே விட்டார்.
அந்த வாக்காளர் பட்டியலில் இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி யார் லாபம் காண துடிக்கிறார்களோ அவருக்கு அவர் துணையாக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மீது ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக பல தெளிவான விவரங்களை வெளிப்படுத்தி இந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு பொது ஊடகங்களில் இது ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி வருகிறது. நடுநிலையாக இருப்பவர்கள் இது குறித்து கவலையும் ஐயமும் தெரிவித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றமும் இது குறித்து கேள்வி கேட்கின்ற போது தேர்தல் கமிஷன் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய தேவையில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு போகிறது என்றால் ஒன்றிய பாஜக அரசின் கைப்பிடியில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது. எனவே அவர்களோடு இருக்கின்றவர் என்ற காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்காமல் இருக்கலாம். ஆனால் நஷ்டம் என்று வருகின்ற பொழுது அது அவருடைய கட்சிக்கும் வரும் என்பதை அவர் உணராமல் இருக்கிறார்.
அடுத்து நம்ம அந்நியார் வந்தாங்க. ஆடா, இன்னைக்கு நேற்று நடந்த விஷயமா பல வருஷமா நடக்குது ஐயா. நம்ம கேப்டன் ஐயா மூச்சுக்கு 300 தரம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்களும் இல்லை. அதனால போங்க ஐயா, உங்களை நம்பி ஒண்ணும் இல்லைன்னு கொஞ்சம் விரக்தியா பேசிட்டு போயிட்டாங்க அந்நியார்.
இது வந்து இப்ப நேத்து கிடையாது, பல ஆண்டுகளாக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தேமுதிக ஆரம்பிச்சு 20 வருஷம் இது மாதிரி பல விஷயங்களை நாங்களும் சந்திச்சிருக்கோம். அப்போ இந்த குற்றச்சாட்டு என்பது அவங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற கேள்வி மாதிரி தான் இது. இதை வந்து ராகுல் காந்தி அவர்களும் மத்திய அரசுல இருக்கின்ற இந்தியா கூட்டணி இப்போ பூகம்பரம் ஆக்குறாங்க. பீகார்லயும் இது மாதிரி வந்து நிதிஷ்குமாருடைய புதல்வர் துணை முதல்வராக இருக்காரு, அவர் சொல்றாரு. இது வந்து இந்தியா முழுக்க தான் இருக்குதுங்க. தேர்தல் நேரத்தில் பல விதிமுறை மீறல்கள் நடக்குது, வாக்கு திருட்டு நடக்குது. அது மட்டும் இல்லை, ஓட்டுக்கு காசு கொடுக்கறது கண்கூடா நடக்குது. பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. எந்த தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் ஆக்ஷன் எடுத்தாங்கன்ற கேள்வியை நான் கேட்கிறேன்.
நம்ம நயினார் ஐயா வந்தார். அவர் பாவம் டக்குன்னு இப்போ தான் கிளம்பி வந்திருப்பார் போல் இருக்கு. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே வருங்க, தேர்தல் ஆணையம் தெற்க இருக்கு, பிஜேபி வடக்க இருக்கு, நீங்க கிழக்க இருந்து பேசிய இது ரெண்டையும் முடிச்சு போட்டா எப்படி முடிதாவும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க வேறு நாங்க வேறு, எங்களுக்கு அவங்க சம்பந்தமே இல்லை அப்படின்னு விட்டாரே விடு போயிட்டார்லா.
தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. இதுல யாரும் அங்க பிஜேபி கட்சிக்காரங்க யாரும் இல்லை. நாங்களோ சக்கரவர்த்தி சண்டனோ போய் அங்க இருந்து எல்லாத்தையும் டெலீட் பண்றது இல்லை. அந்த மாநிலத்துல 60 லட்சம் வாக்காளர் இல்லைன்னு சொன்னாங்க. 20 லட்சம் வாக்காளர் இறந்து போயிட்டாங்க. 30 லட்சம் வாக்காளர்கள் வெளி ஊர்ல இருக்கிறாங்க. இவங்க என்ன பாகிஸ்தான் கிழக்கு பங்களாதேஷ் மாதிரி அங்கிருந்து மேற்கு வங்காளத்துல எல்லாரையும் வச்சு சேர்த்துட்டு ஓட்டு சேர்த்துட்டு ஆட்சியை பிடிச்ச மாதிரி தமிழ்நாட்டிலையும் வட மாநிலத்தை சேர்ந்தவங்களும் அவங்க வேண்டியவங்கள சேர்த்துக்கிட்டு பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு, இந்தியாங்கிறது மிகப்பெரிய நாடு, உலகத்திலே மிகப்பெரிய தலைவர் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஒரு நம்மளுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துட்டு இந்திய அளவில் போய் எங்க போய் என்னத்தை பேச முடியும், என்னத்தை செய்ய முடியும்?
அப்படியே டிடிவி ஐயா வந்தார். அவருக்கு கொஞ்சம் வலது கை ஒடிஞ்ச மாதிரி இருக்கு. ஏன்னா ஓபிஎஸ் ஐயா கூட்டிலிருந்து வெளியே விட்டார்லா. அது சொல்லுவாங்க, ஐயாட்ட போய் ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை கனியா பேசுங்க, சடக்குன்னு வந்துருவாங்க, ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் பிஜேபிலேருந்து யாரும் போற மாதிரி தெரியல, அவியலை யாரோ இழுத்து இழுத்து பிடிச்சி வச்சிருக்காங்க. கொஞ்சம் அந்த புடியை விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்காரு. யார் தான் விடுவாங்களோ தெரியல.
ஓபிஎஸ் அவர்களும் நானும் தேவை ஏற்படும் போது பேசிக்கொள்வோம். அவரை டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்கள் தான் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவார்.
மீண்டும் வருவார் நம்புறீங்களா?
உறுதியாக நம்புகிறேன்.
என்ன வாக்குறுதிகள் ஏதாவது கூட்டியிருந்து பேசியிருப்பாங்கன்னு
இல்ல இல்ல, அதை பத்தி தான் எனக்கு தெரியும். ஆனா இதுவரை யாரும் அவரிடம் பேசவில்லை என்று நேற்று காலம்பரை அவர் என்னிடம் சொன்னார். சில ஊடகங்கள்ல சில தவறான செய்திகள் வருது, என்னை வந்து திரு சந்தோஷி அவர்கள் பார்க்க அழைத்ததாகவும் நான் வரமாட்டேன் என்று மறுத்ததாகவும் அந்த செய்தி பொய் அப்படின்னு நேற்று என்னிடம் அவர் சொன்னார். இதுவரை அவரை யாரும் தொடர்பு கொண்டதாகவும் எனக்கு தெரியவில்லை.
இந்த விஷயத்தை அப்படியே நயினார் ஐயாட்ட போய் காட்டான். நயினார் ஐயா அப்படியே <clears throat> அதாவது என்னன்னா அப்படின்னு சொன்னார் பாருங்க.
அதை பத்தி பிறகு பேச, அதை பத்தி பிறகு பேச, அதை பத்தி பிறகு பேச, அதை பத்தி பிறகு பேச.
இப்படி அண்ணன் சொல்லி முடிச்சுட்டு இன்னொன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன புதுசாக டபக்குன்னு தாயுமானவர் திட்டம் ரேஷ கரிசி எல்லாம் கொண்டே வீட்டில் கொண்டே கொடுக்க முடியா? ஏன் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியலையா? அந்த வயசானவங்க இதுக்கு முன்னாடி எங்கே போயிட்டாங்க? இப்போ எலெக்ஷன் வருதுன்னு தாயுமானவர், தந்தையானவர், அண்ணனானவர், தம்பியானவர் எல்லா திட்டமும் வருமே அப்படின்னு கொஞ்சம் புடுங்குறாங்க.
சரி, ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்துருக்கு? அது ஆரம்பத்திலே செஞ்சிருக்கலாம்ல. நீங்க சொன்ன 1000 ரூபாய் ஆரம்பத்திலே கொடுத்துருக்கலாம்ல. நீங்க சொன்ன மாற்றுத்திறனாளிகளை ஆரம்பத்திலே செஞ்சிருக்கலாம்ல. நீங்க சொன்ன இப்ப வீடு தேடி எல்லாரும் போறாங்களே, அது ஏன் ஆரம்பத்திலே ஏன் செய்யல? இன்னைக்கு அவர்கள் திமுக அவங்க தோல்வி பயத்துல இருக்காங்க. நிச்சயமா அவங்க கூட்டணி 200 இடத்துல தோற்கும், அதுல சந்தேகமே கிடையாது. தோல்வி பயத்துல இன்னைக்கு எல்லா திட்டங்களையும் அறிவிச்சுட்டே இருக்கிறாங்க.
அப்படியே நம்ம அண்ணாச்சி வந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஏற்கனவே சூடாக பேசக்கூடிய ஆள் தான் வந்தாங்க. இங்கே பாருங்க, ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணால் அந்த திட்டத்துக்குடைய மதிப்பீடு என்ன, வரவு செலவு என்ன, அது தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு உண்டான வருமானம் எப்படி இருக்கும், எங்கேருந்து அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கலாம், இதெல்லாம் போட்டுட்டு தான் திட்டம் போடணும். உடனே சொன்ன உடனே சடக்கு சடக்குன்னு போடுறதுக்கு உங்களை மாதிரி நாங்கள் என்ன புழுகிட்டா இருக்கோம், இப்போ நாங்கள் இதை சொல்லவே இல்லை, ஆனால் செஞ்சுருக்கோமா அப்படின்னு சொன்னார் பாருங்க. யாருன்னு மட்டும் பாருங்க.
எப்படிங்க நிதி நிலைமை வந்து தேர்தல் நேரத்தில் 520 வாக்குறுதி கொடுத்திருந்தா தேர்தல் நிதி நிலைமைக்கு ஏற்ப தான் ஒன்று ஒன்றா செயல்படுத்த முடியும். ஒரே நாளில் எப்படி செயல்படுத்த முடியும்? எந்த அரசாங்கத்தில் செயல்படுத்த முடியும்?
அவங்க எத்தனை சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றிருக்கோம் சார்?
கிட்டத்தட்ட தலைவர் சொன்ன வாக்குறுதிகள் காட்டும் சொல்லாத வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற்றி இருக்கிறோம். அதுலெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, எதிர்கட்சி தேர்தல் வந்ததுனால குறை சொல்றாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடன் ஸ்டாலின் இப்படி ஒரு வரவேற்பு பெறும் நாங்கள் நினைக்கல. அதாவது பாரம் வாங்குறதுல இருந்து அதே மாதிரி மருத்துவ முகாம் இன்றைக்கு மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ரேஷன் பொருட்களை கொண்டு விநியோகிக்கிற திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் 8 மாசம் இருக்குது ஆட்சிக்கு. எல்லா திட்டங்களையும் சொல்ற நேரத்தில் செஞ்சா ஏன் அவ்வளவு லேட்டா செய்யலாங்களா? செய்யலைன்னா செய்யலன்னு சொன்னா அது எப்படி செய்யறோம்ல?
அப்படியே இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்நியார் வேகமாக வந்தாங்க. இப்போ அவங்க முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வாட்ஸ் பல்பு சூரியகாந்தி மாதிரி பளிச்சுன்னு இருந்துச்சு. என்ன அண்ணியன்னு கேட்டால், இந்த பாருங்க, தாயுமானவர் திட்டம் இன்னைக்கு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கலாம், ஆனால் விதை நாங்கள் போட்டோம், எங்கள் கேப்டன் போட்டது, அவர் தான் போடணும்னு சொன்னார். இதெல்லாம் எப்படியா பண்ணுவியா அப்படின்னு சொல்லி எகத்தாலும் பேசுனாங்க. இன்னைக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? ஆக இந்த திட்டம் எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு முகமுழுக்க பூரிப்போட சொல்லியிருக்காங்க.
சொல்லொன்று செயல் ஒன்று கிடையாது. கேப்டன் எப்பவுமே தன்னால என்ன செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொன்னார். அந்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவேன் அப்படின்னு கேப்டன் சொன்னார். அன்னைக்கு கேலி பேசிய அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு தமிழக அரசு அதில் ஒரு முயற்சியாக தாயுமானவர் என்ற திட்டத்தின் மூலம் முதியவர்களுக்கு லாரியில வச்சு அந்த பொருட்களை கொண்டு வந்து விநியோகம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது கேப்டனுக்கு கிடைத்த வெற்றி, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா இந்த ஒரு திட்டத்தை கேப்டன் 2006 எங்களுடைய முதல் தேர்தல் அறிக்கையிலேயே இதை தெரிவிச்சிருந்தார். இது சாத்தியம் இல்லை என்று சொன்ன அத்தனை பேரும் இன்னைக்கு வாயடைத்து அந்த திட்டத்தை செயல்படுத்துகின்ற நிலைக்கு வந்திருக்காங்க.
ஒரு அக்கா தென்காசியில் வர்ற போறவங்களுக்கெல்லாம் கரும்பு ஜூஸ் விற்கிற வியாபாரத்தில் வந்திருக்கிறாங்க. நல்லா அருமையாக ஜூஸ் போட்டு கொடுப்பாங்கன்னு அவங்ககிட்ட போய் குடிக்க போயிருக்காங்க. அந்த அக்கா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கேன்னு சொல்லி ஆர்வத்தில் வேக வேகமாக போடும்போது கையும் உள்ளே விட்டாங்க. கை நஞ்சு அப்படியே ரத்தம் சொட்ட கை மாட்டிக்கிது. அப்புறம் தீயணைப்புத்துறை வந்து வேக வேகமாக வந்து மிஷினெல்லாம் உடச்சி கையை மீட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்காங்க. செய்வன திருந்த செய், கவனமாக செய், இவ்வளோ தாங்க சொல்ல முடியும். கரண்டில் கையை வைக்காத அப்படின்னு நிறைய தர சொல்கிறோம். டேஞ்சர்னு அம்பு மண்டை ஓட்டை போட்டு போடுறோம். ஆனாலும் யாரும் பெரும் கேட்கறது இல்லை. இப்படி தான் பாருங்கள், ரெண்டு தம்பிகள் ஷட்டில் கார்க் விளையாண்டு இருக்கிறாங்க. அந்த பந்து போய் அப்படியே இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேயே மாட்டிருக்கு. அது டிரான்ஸ்ஃபார்மர் தானே ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி இப்போ எடுக்க போயிருக்கா, கரண்டில் இதாகி ஸ்பாட் அவுட். தயவு செஞ்சு காருக்கு போனால் போகுது, இப்போ உசுறு போனால் திரும்பி வருமா? பிள்ளைகிட்ட சொல்லி வழங்க ஐயா. நீங்கள் வண்டி போகிறதுக்கு முன்னாடியே ஏறிடணும், வண்டி நின்னதுக்கு அப்புறம் இறங்கணும். வண்டிக்குள்ளே இருக்கும்போது கடகடன்னு ஏறின உடனே கம்பியை சேர்ந்து கட்டி பிடிக்கணும். இப்படி தான் பெரிய ஆளுங்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, கேரளாவில் ஒரு அம்மா ஏறி இருக்காங்க, வண்டி போயிருக்கு, ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கியிருக்கு, கதவு திறந்து அந்த அம்மா வெளியில் விழுந்து அவங்களும் தவறிட்டாங்க. தயவு செஞ்சு இந்த வண்டியை ஓட்டும் போது டிரைவர்கள் கொஞ்சம் பதனமாக ஓட்டுங்க. வாசப்படியில் ஆள் நின்னாங்கன்னா கண்டிஷனாக சொல்லுங்கள், உள்ளே உட்காருங்க, கம்பியை பிடிங்கன்னு. ஏன் தான் இப்படி பண்ணுறீன்னு தெரில. பயணிகளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பயணம் பண்ணுங்களேன்.
ஒரு வண்டி ஓட்டணும் அப்படின்னா இன்னொரு வண்டியை முந்துறதுல இந்த டிரைவர்களுக்கு என்ன அப்படி மாபெரும் சுகமோ தெரியல. பரிசா கொடுக்க போகிறாங்க, ஒரு கிண்ணு கிடையாது. ஒரு ஆம்புலன்ஸ் போயிருக்கு, அப்படியே பக்கத்தில் ஒரு ஆட்டோ போயிருக்கு. சர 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 நீ போயிடுவா நான் போயிடுவேன்ற மாதிரி போக கடைசியில் இன்னொரு வண்டி உள்ளே வந்து உழுக எல்லா வண்டியும் கவுந்து ஆம்புலன்ஸ் இருந்த ஒரு இறக்க கூட போன இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்களும் பலியாக காக மொத்தத்தில் எல்லாம் இதாகி போச்சு. தயவு செஞ்சு வாகனம் ஓட்டுறது வாழ்றதுக்குங்கிறத ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டீங்களோ தெரிய மாட்டேங்குது. உத்தராகண்டில் பெரும் மழை பெய்யுது, தட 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 தண்ணியெல்லாம் ஓடுது. அதாவது எனக்கு டைம் இல்லை, நிற்க டைம் இல்லை, யார் வந்தாலும் இழுத்துட்டு போவேன் கடலுக்கு அப்படின்னு சொல்லி ஓடுது. பார்த்தா யானை போகுது, விலங்குகளெல்லாம் அடிச்சுட்டு போகுது. வளர்ப்பு விலங்குகள்லாம் அடிச்சுட்டு போனால் வாழ்வாதான் பாதிக்குன்னு அவங்க இது விடுவாங்க. யானை அடிச்சுட்டு போனால் என்ன பண்ணுறது? அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் பத்திரமா பதனமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, அவ்வளோதான். அடுத்து நேராக நம்ம மக்கள்கிட்ட போனோம். பரிதாபத்துக்குரிய விஷயங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள்கிட்ட அப்படியே லைட்டாக ஒரு கேள்வியை கேட்குறோம் அப்படின்னு கேட்டோம். என்ன அப்படின்னா, இந்த தாயுமானவர் திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்துக்களை மலமலன்னு சொல்லுங்கள், அந்த திட்டத்தை இன்னும் மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த திட்டம் யாருக்கு பயனளிக்கக்கூடியதோ அவங்ககிட்டலாம் கேட்டோம், பதில் சொல்லியிருக்கிறாங்க.
முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் வீடு தேடி ரேஷன் பொருள் வழங்கும் திட்டம் மிகவும் போற்றத்தக்க திட்டம்.
அது ரொம்ப சிறப்பான திட்டம், நல்ல திட்டம்னு மக்கள் நல்ல வரவேற்பு இருக்குது.
அந்த திட்டம் வர்றது நல்லதுன்னு சொல்கிறேன்.
நாங்கள் கொண்டாந்து கொடுத்தா நல்லதுன்னு சொல்கிறோம்.
எனக்கு 77 வயசு. என்னால் ரேஷன் கடைக்கெல்லாம் போக முடியாது.
ஆஸ்மா பேஷண்ட்டுண்ணா வெளியில் இறங்கி போயிட்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
எங்களுக்கு முடியாதவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? வீடு தேடி ரேஷனுக்கு போகணும், வரணும், எடுத்துகிட்டு வரணும். அதெல்லாம் வீடு தேடி கொண்டு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
இந்த வீட்டுக்கு வீடு ரேஷன் அரிசி கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இந்த திட்டம் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது எங்களுக்கு.
ஏன்னா முடியாதவங்கலாம் வயசானவங்கலாம் அவங்களால போயிட்டு கடையில வந்து பொருள் வாங்க முடியல.
கஷ்டமாக தான் இருக்குங்க. கூட்டமாக இருந்தால் நிற்க முடியறதில்ல. ரொம்ப எனக்கு வயசும் ஆயிடுச்சுங்களா, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்த உதவி செஞ்சது ரொம்ப சந்தோஷம்.
இப்போ எனக்கு எவ்வளோ ரொம்ப உதவியாக இருக்குது. ரொம்ப கஷ்டம் இல்லாமல் எனக்கு உதவியாக இருக்குது. நான் இப்போ போய் வரதுங்காட்டியும் குடி இப்போ தள்ளுவாங்க, அப்புறம் வாங்குவாங்க, ரொம்ப கஷ்டம்.
இது தெய்வலோகத்திலேருந்து வந்தது மாதிரி வந்தது. அதை அனுசரித்து அதுக்கு அளவாக ஆக்கி பொங்கி சிந்தாமல் மங்காமல்.
மற்ற மாவட்டத்தை கம்பேர் பண்ணும்போது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மலைப்பகுதியாக இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் அப்போ வந்து காட்டுக்குள்ளே போய் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
நான் 1 கிலோமீட்டர் தூரம் போய் தான் வாங்கிட்டு வருவோம். இப்போ வந்து வீடு தேடி சனிக்கிழமை சனிக்கிழமை கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க.
அதே மாதிரி இந்த ரேஷன் கார்டு குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, ஃப்ரீயா பஸ் விட்டுருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நம்ம தர்பாரில் பார்த்த எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளை சுற்றி ஏகப்பட்ட விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் கண்டிப்பாக உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். வண்டியில் போய்கிட்டே இருக்கிறோம், வண்டியிலேருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்து மரணிச்சிடுறோம். இந்த மாதிரியான சம்பவங்கள் இப்போ அடிக்கடி நடக்குது. தயவு செஞ்சு ஹெல்மெட் போடுங்க. பின்னாடி தானே உட்கார்ந்துருக்கிறான், எனக்கு எதுக்கு ஹெல்மெட்டு, மண்டை அரிக்குது அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உயிரை தயவு செஞ்சு காப்பாற்றி கொண்டு போகிற மாதிரி போங்க. பயணம் வாழ்வதற்கே வீழ்வதற்கல்ல. மீண்டும் அடுத்த தர்பாரில் ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன்களில் வணக்கம் மக்களே.
18 Darbar
வந்துட்டாயா வந்துட்டாயா.